Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ராணிப்பேட்டையில் தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு மாணவர் முகம் வீங்கி வகுப்பறையில் உயிரிழந்த சம்பவத்தின் உண்மை காரணத்தை கண்டறிய வேண்டும் என வலியுறுத்தி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரத்குமார் வழங்க கேட்கலாம். சரத்குமார், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், Ranipettai மாவட்டம் திமிரி அடுத்த தாமரைப்பாக்கம் கிராம பகுதியை சேர்ந்தவர் மணிகண்டன். இவருக்கு ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை என இருவர் உள்ளனர். இதில் அவரது இரண்டாவது மகன்தான் மிதுன். இவருக்கு வந்து ஏழு வயது ஆகிறது. இந்த மிதுன் மற்றும் அவரது சகோதரி ஆகிய இருவரும் வந்து காவனூர் பகுதி அருகே இருக்கக்கூடிய யோகி வேமனா என்ற மெட்ரிகுலேஷன் என்ற பள்ளியில வந்து கல்வி பயின்றுட்டு வராங்க. இந்த நிலையில நேற்று தம்பி மற்றும் அக்கா இருவருமே வழக்கம் போல காலை பள்ளிக்கு சென்றிருக்காங்க. பிற்பகல் உணவு இடைவேளை முடிந்த பின்பு மீண்டும் இந்த மிதுன் வகுப்பறைக்கு சென்றிருக்கிறார். வகுப்பறையில் அவர் அமர்ந்திருந்த வேளையில் அவரது முகமானது திடீரென வீங்க தொடங்கி இருக்கிறது. அவர் முகம் வீங்குவது கண்டதும் ஆசிரியர்கள் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டபோது தனக்கு மயக்கம் வருவதாக அந்த மாணவன் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வகுப்பறையிலே மிதுன் வந்து மயக்கமடைந்து விழுந்து முகம் வீங்கிய நிலை கண்ட ஆசிரியர் உடனடியாக பள்ளி நிர்வாகத்தினர் தகவலை தெரிவித்து அதன் மூலமாக மிதுனின் உறவினருக்கும் தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. முதல் கட்டமாக அங்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்றிருக்கிறனர். அதற்கு பிறகு திமிரி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்று பிறகு அங்கு அவருக்கு வந்து போதுமான சிகிச்சை கிடைக்காது என ரெஃபர் செய்ததன் அடிப்படையில வந்து ஆற்காடு அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அங்க வந்த வேலையில வந்து மிதுனை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே சிறுவன் வந்து உயிரிழந்து விட்டதாக வந்து தகவல் தெரிவித்ததை கேட்டு பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் சிறுவனின் பெற்றோர்கள் அனைவரும் வந்து பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த மிதுனின் உடலானது தற்போது வேலூர் அரசு மருத்துவமனையில வந்து பிரேத பரிசோதனைக்காக கொண்டு சென்றிருக்கக்கூடிய நிலையில நேற்றே வந்து இச்சம்பவம் குறித்து Ranipettai காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையிலான காவல்துறையினர் வந்து பள்ளி நிர்வாகத்தினரிடமும் விசாரணையானது தீவிரமாக மேற்கொண்டனர். அதே நேரத்தில் முதற்கட்டமாக நேற்று தகவலாக தெரிவிக்கப்பட்டது என்னவென்றால், அதாவது மிதுன் மற்றும் அவரது சகோதரி வீட்டில் இருந்து கொண்டு வந்திருந்த அதாவது மதிய உணவு இடைவெளியின் போது கேக் ஆனது கொண்டு சாப்பிடுவதை கொண்டு வந்திருந்ததாகவும் அந்த கேக்கை வந்து உட்கொண்டதால் மிதுனுக்கு ஒருவேளை அதன் மூலமாக ஏதாவது ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகி இந்த மாதிரி ஒரு உயிரிழப்பு சம்பவம் ஏற்பட்டு இருக்குமே என்ற சந்தேக கோணமாகவே விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில இன்று அரசு மருத்துவமனையில வந்து மிதுனின் உடல் வந்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த உடலையானது பெற்றோர்களை வாங்குமாறு காவல்துறை தரப்பில் தெரிவித்திருக்கிற நிலையில தனது மகன் உயிரிழந்த சம்பவத்தில் உண்மையான காரணம் என்னவென்று இதுவரையில் தங்களுக்கு தெரியவில்லை எனவும், அதே நேரம் பள்ளியில் இருக்கக்கூடிய சிசிடி கேமரா காட்சி பதிவுகளை பள்ளி நிர்வாகத்தினர் தர மறுப்பதாகவும் தற்போது அவர்கள் பெற்றோர்கள் மற்றும் அந்த கிராம மக்கள் வந்து குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் தனது மகன் உயிரிழப்புக்கான உரிய காரணத்தை தெரிவிக்காமல் மௌனம் காப்பது ஏன் எனவும், தனது மகன் சாவில் என்ன உண்மைத்தன்மை இருக்கிறது, அதனை காவல்துறையினர் வெளிக்கொண்டு வர ஏன் தயக்கம் காட்டுகிறார் என தெரிவித்து தற்போது தாமரைப்பாக்கம் பகுதியில வந்து ஆற்காடு ஆரணி செல்லும் சாலையில சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக தற்போது வந்து சாலை மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்போது அந்த இடத்திற்கு டிஎஸ்பி தலைமையிலான காவல்துறையினர் சென்று அவர்களிடம் வந்து தற்போது வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில அந்த உயிரிழந்த மிதினி மிதினின் மரணத்தில் என்ன ரகசியம் இருக்கிறது, அதாவது பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்து பத்து நாட்களுக்கு பிறகு வழங்கப்படும் என வேலூர் அரசு மருத்துவமனையில் தெரிவிக்கப்பட்டதாக காவல்துறையினர் மூலமாக இவர் உறவினர்கள் தெரிஞ்சிருக்கும் இந்த தகவலும் கூட அவர்களுக்கு மேலும் வந்து அந்த மரணத்தில் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது ஒரு குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நேற்றே வந்து பார்த்தோம்னாக்கா அந்த கேக்கு அந்த தாமரைப்பாடியில் இருக்கக்கூடிய அந்த பேக்கரி கடைக்கு வட்டாட்சியர் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேரடியாக சென்று ஆய்வு செய்திருக்காங்க. அதே நேரம் அந்த கடைக்கு சீலும் வைத்ததாக வந்து தகவலானது வெளியாகி இருக்க நிலையிலும் கூட தற்போது இந்த மிதுன் உயிர் உயிரிழந்திருக்க சம்பவத்துல வந்து பெற்றோர்களுக்கும் அந்த உறவினர்களுக்கும் சரியான காரணம் பள்ளி நிர்வாகத்தினர் தரப்பில் தெரிவிக்கப்படாமலும் அந்த சிசிடி காட்சிகள் காட்டப்படாமல் இருப்பதாலும் மேலும் அந்த உயிரிழப்பு சம்பவத்தில் இவர்களுக்கு சந்தேகம் இருப்பதால் தற்போது இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இதனால வந்து கடந்த இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக இப்பகுதியில வந்து கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு இருக்குது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சரத்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.